இன்றைக்கி நம்ம சவு சவு காய் கூட்டு வைக்க போகிறோம். வாங்க, அது எப்படி வைக்கலாம்னு பார்க்கலாம். இப்போ தோலை நம்ம சீக்கணும். தோலை சீச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி நறுக்கி இந்த மாதிரி வாட்டரில் போட்டு கொஞ்சம் க்ளீன் பண்ணணும். சவு சவு கூட்டு வைக்கிறதுக்காக பாசி பருப்பை வந்து நம்ம வேக வச்சுக்கிட்டு இருக்கோம். நான் ப்ரைஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னு கொஞ்சம் முத்தின காயை வாங்கிட்டு வந்துட்டேன்னு நினைக்கிறேன். இப்போ பருப்பு நல்லா வெந்துருச்சு. வெந்ததுக்கப்புறம் நம்ம சவு சவு காயை போட போகிறோம்.
கிண்டல்.
பருப்புக்குள்ளே அது போட்டு முடிச்சதுக்கப்புறம் கரண்டியை வச்சு நல்லா ஒரு டிப்பு கிண்டி விடணும். நல்லா கிண்டி விட்டதுக்கப்புறம் இப்போ சால்ட்டு போட போகிறோம். பெரிய உப்பு, சின்ன உப்பு இல்லை, பெரிய உப்பு போட போகிறோம். நல்லா தானதுக்கப்புறம் இதில் மஞ்சத்தூள் லைட்டாக கலக்க போகிறோம். அப்படியே தூவி விட போகிறோம் மஞ்சத்தூளை. தக்காளி, வெங்காயம், அப்புறம் பச்சை மிளகா, இப்போ கருவேப்பிலை இதெல்லாம் எடுத்து தனித்தனியாக வச்சுக்கோங்க. சட்டி காஞ்சோன்னா நம்ம அதில் எண்ணெய் ஊற்றுறோம். சட்டி நல்லா நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு உளுந்த பருப்பை முதல்ல போடுறீங்க. அடுத்து சீரகம் போட்டு அதுக்கடுத்து வெங்காயத்தை போட்டுக்கோங்க. அடுத்து கருவேப்பிலை, அப்புறம் வெங்காயம், பச்சை மிளகாய், இதை நல்லா ப்ரௌன் கலருக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் தான் நம்ம போடணும். அதனால நல்லா இப்போ வதக்கணும். நல்லா இப்போ வதங்கிருச்சு. வதங்கினதுக்கப்புறம் இப்போ நம்ம தக்காளி போட போகிறோம். தக்காளி நல்லா வதங்குறதுக்காக உப்புக்களை லைட்டாக சேர்க்க போகிறோம். அதில் நல்லா இப்படி வதங்க விட்டதுக்கப்புறம் இப்போ தூக்கி இதில் கொட்டணும். அப்புறம் இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணணும். இப்போ சவு சவுக்கா கூட்டு ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இதை வந்து தேங்காய் பூ இருந்துச்சுன்னா அதை லைட்டாக மேலே வாப்பில் அப்படி இது பண்ணி போட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உடம்புக்கு ஏ வைட்டமின் சத்து ரெடி. செம்ம டேஸ்ட்.